தெற்கு அந்தமான் மற்றும் அதையொட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் மேல் நிலவி வந்த வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நேற்று காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. எனினும் நேற்று புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகவில்லை. இந்த நிலையில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாவதில் தொடர்ந்து தாமதம் ஏற்பட்டு உள்ளது. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் தென்கிழக்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என்று கூறப்படுகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளராக இருந்து வந்த ஆதவ் அர்ஜுனா அக்கட்சியிலிருந்து முழுமையாக விலகுவதாக நேற்று அறிவித்தார். இந்த நிலையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த ஆதவ் அர்ஜுனா நடிகர் விஜயின் த.வெ.க கட்சியில் இணைவது பற்றி விரைவில் அறிவிப்பதாக தெரிவித்தார். தமிழ்நாட்டு மக்களின் நலனே முக்கியம் என முதலமைச்சரின் தலைமையிலே சிறப்பாக நடந்து வரும் திராவிட மாடல் ஆட்சியின் மீது அள்ளிவிடும் அதிமுகவின் கண்துடைப்பு கண்டன கதைகளை தமிழ்நாட்டு மக்கள் துளியும் நம்பப்போவது இல்லை. கட்டுக்கதை பழனிசாமியின் துரோகத்தையும் மறக்கப் போவது இல்லை என்று திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி தெரிவித்துள்ளார். கடந்த பனிரெண்டாம் தேதி ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவிற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்தது. அதன்படி இந்த மசோதா இன்று தாக்கல் செய்யப்படும் என்று தகவல்கள் வெளியாகியிருந்தது. இந்நிலையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா இன்று மக்களவையில் தாக்கல் செய்யப்படாது என்று தகவல் வெளியாகியுள்ளது. திருமணம், பண்டிகை நாட்கள் உள்ளிட்ட வாழ்வின் சந்தோஷமான தருணங்களில் பெண்கள் மெகந்தி வைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் இளம்பெண் ஒருவர் தன்னுடைய விவாகரத்தை கொண்டாட மெகந்தி வரைந்து கொண்டுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள வீடியோ சமூக வலைதளங்களில் அதிகம் பகிரப்படுகிறது. இந்திய பெருங்கடலில் அமைந்துள்ள தீவு மயோட்டே. இந்த தீவு பிரான்சின் கட்டுப்பாட்டில் உள்ளது. சுமார் மூன்று லட்சத்து இருபதாயிரம் பேரை மக்கள் தொகையாக கொண்டுள்ள மயோட்டே தீவை நேற்று சின்டோ என்ற புயல் தாக்கியது. கனமழையுடன் வீசிய இந்த புயலால் பல வீடுகள் சேதமடைந்தன. முதற்கட்ட தகவல்களின்படி புயலில் சிக்கி பதினோரு பேர் உயிரிழந்த நிலையில் உயிரிழப்பு எண்ணிக்கை ஆயிரத்தை கடக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. ஆயிரக்கணக்கான டன் எண்ணெய் பொருட்களை ஏற்றி சென்ற இரண்டு ரஷ்ய எண்ணெய் கப்பல் கருங்கடலில் கடும் புயலில் சிக்கி இரண்டாக பிளந்து உள்ளது. விபத்திற்குள்ளான கப்பல்களில் இருந்து எண்ணெய் கடலில் கசிந்து வருகிறது. கப்பல்களில் பதிமூன்று ஊழியர்கள் சிக்கியுள்ள நிலையில் அவர்களை மீட்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. பிரிஸ்பேன் டெஸ்டில் ஆஸ்திரேலிய முன்னாள் வீரர் பிரெட்லியுடன் இணைந்து வர்ணனை பணியில் ஈடுபட்ட இங்கிலாந்து முன்னாள் வீராங்கனை இஷாக்வா இந்திய பவுலர் பும்ராவை இனவெறியுடன் விமர்சித்ததாக சர்ச்சை கிளம்பியது. இதைத் தொடர்ந்து மூன்றாம் நாள் ஆட்டம் தொடங்குவதற்கு முன்பே நேரலையில் இஷாக்வா மன்னிப்பு கேட்டார். உடனே அருகில் இருந்த இந்திய அணியின் முன்னாள் வீரர் இஷாக்வாவை துணிச்சலான பெண் என பாராட்டினார்.